السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, புனிதமான ரமதானுடைய மாசத்தை கடந்து முதல் ஜும்மாவை நாம் பெற்றிருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ரமதான் ஆரம்பித்ததும் தெரியவில்லை, அது சென்றதும் தெரியவில்லை. அந்த அளவிற்கு அதிவிரைவாக ஒரு எக்ஸ்பிரஸை போன்று ரமதான் நம்மை விட்டு கடந்து விட்டது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த ரமதான் முழுவதும் மற்ற இதர பல பேச்சுக்களை ஜும்ஆவில் பேசவிடாமல் அல்லாஹ் நம்மை தடுத்து விட்டான். ரஹ்மத், மகஃபிரத், சுவனத்தை தேடுதல், அதிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் குறித்த பல்வேறு விஷயங்களை மட்டுமே அந்த மாதம் முழுவதும் நாம் பார்த்தோம். அல்லாஹ் அதுபோன்ற பல ரமதான்களை அல்லாஹ் நமக்கு அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிய வேண்டும். ரமதானில் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹுவிடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அமலாக ஆக வேண்டும் என்பதாக அல்லாஹுவிடத்தில் நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அமல்களை எல்லாம் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறை வேதத்திலே ஒரு அழகான ஒரு வசனத்திலே எச்சரிக்கை ஒன்றை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். அந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதாமா, எவர் ஒருவர் யத்தீம்களுடைய பணத்தை, பொருளை, செல்வத்தை சாப்பிடுகிறாரோ, இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா, அவர் தன்னுடைய வயிற்றிலே நெருப்பு கங்கை சாப்பிட்டு நிரப்புகிறார் என்பதாக அல்லாஹ் திருமறை வேதத்திலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றான். யத்தீம்கள் என்றால் பிறருக்கு சொந்தமான செல்வங்கள், சொத்துக்கள், அவர்களுக்கு உண்டான அந்த அனைத்து விதமான பொருட்களையும் நாம் பயன்படுத்தினால், சாப்பிட்டால் அது பச்சை ஹராம் மட்டுமல்ல, நான் சா நாம் சாப்பிடக்கூடிய அந்த உணவு நம்முடைய நாவுக்கு வேண்டா வேண்டுமானால் அது ருசியாக தெரியலாம், சாப்பிடுவது வேண்டுமானால் அது உணவாக இருக்கலாம். ஆனால் அது வயிற்றுக்குள்ளே செல்லுகின்ற பொழுது நெருப்பு கங்குகளாக உங்களுடைய வயிற்றை அது நிரப்புகிறது என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான்.
அந்த அடிப்படையில் ஒரு உண்மை முஃமின், ஒரு உண்மையான முஸ்லீம் யாருடைய பொருளுக்கும் அவன் ஆசைப்படக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, பிறருக்கு சொந்தமான ஒரு கடுகளவு குண்டு ஊசி அளவு இருக்கக்கூடிய, குண்டுமணி அளவு இருக்கக்கூடிய, ஒரு கடுகளவு இருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு கூட ஒரு உண்மையான முஃமின் ஆசைப்படவே கூடாது. பிறருக்கு சொந்தமானது அவர்களுக்கு சொந்தமானது தான் என்ற அடிப்படை தத்துவத்தை அல்லாஹ் அந்த ஆயத்தின் மூலியமாக நமக்கு சொல்லித் தருகின்றான். இது பொதுவாகவே எல்லா மதங்களுமே இந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கிறது. இஸ்லாமிய மதம் மட்டுமல்ல, எல்லா மா மதங்களும் பிறருக்கு சொந்தமானதை அபகரிப்பது அது மாபாதக செயல், அது மிகப்பெரிய குற்றம் என்பதாக தத்தமது வேதங்களிலே அது பதிவாகி இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நீண்ட நெடிய நாளாக பல வருடங்களாக அமைதியாக இருந்த இந்த இந்திய திருநாட்டை ஏதாவது ஒரு விஷயத்தை, சட்டத்தை அமல்படுத்துவதன் மூலியமாக இவர்களை பதட்டத்திலே வைத்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் பல வகையான சட்டத்திட்டங்களை அவர்கள் கடந்த பத்து பன்னிரெண்டு வருடங்களிலே ஏற்றிக்கொண்டே வருகிறார்கள். நம்முடைய இந்திய நாட்டினுடைய மத்திய அரசு சிறுபான்மையினருக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல்வேறு சட்டத்திட்டங்களை இதுவரைக்கும் நிறைய சட்டங்களை அமல்படுத்தி இருக்கின்றது. அதிலே முத்தலாக்கு சட்டமாக இருக்கட்டும், பொது சிவில் சட்டமாக இருக்கட்டும், அல்லது காஷ்மீரினுடைய அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய, அதனுடைய அந்தஸ்தை ரத்து செய்யக்கூடிய முன்னூற்றி எழுபது சட்டப்பிரிவு சட்டமாக இருக்கட்டும், இப்படி வரிசையாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல்வேறு சட்டங்களை போட்டு இவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு பல விஷயங்களை செய்து வருகிறதை நாம் தெளிவாகவே நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்திலே அமல்படுத்தி இருக்கின்றார்கள். இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் ஆதரவு தெரிவித்தும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த சட்டம் அமலாக இருக்கிறது. வேதனை. நாடாளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே நம்முடைய இருக்கைகள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டாலும் கூட அதைவிட பவரான ஒன்றுதான் நாட்டை ஆளக்கூடிய அந்த மன்றம் நாடாளுமன்றம்.
அதிலே இருக்கைகள் நமக்கு சாதகமான இருக்கைகள் அதி அதிகமாக இருந்தால் எல்லா சட்டங்களையும் இந்தியாவிலே நாம் அமல்படுத்தி கொண்டு விடலாம். அப்படிப்பட்ட இருக்கைகள் அதிகமான நபர்களுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் சமூகத்தை வரக்கூடிய ஆண்டுகளிலே அல்லாஹ் அதிகப்படுத்த வேண்டும் என்பதாக இந்நன்னேரத்திலே நாம் துஆ செய்து கொள்ளுவோம். சங்கையானவர்களே, வக்ஃபு சட்ட திருத்த மசோதா, வக்ஃபு குறித்து பல்வேறு விஷயங்களை இதற்கு முன்னால் நாம் பார்த்திருக்கின்றோம், பல செய்திகளை நாம் கேட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஜும்ஆவினுடைய உரை எது சார்ந்து இருக்கும் என்றால், பொதுவாகவே நம்ம நம்ம நம்முடைய வீடுகளிலே வளரக்கூடிய நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய சந்ததியினர்கள், அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். நம்மளுடைய அடையாள சின்னங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து வளர்க்க வேண்டும். இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்ட தியாகிகள் யார் என்ற லிஸ்டையை எழுதி இவர் இவர் இதற்காக வேண்டி அவர் தியாகம் செய்தார் என்ற விஷயங்களை எல்லாம் நம் குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். இப்படி நம்மளுடைய முன்னோர்களுடைய வரலாறுகள், முகலாய மன்னர்களுடைய வரலாறுகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனுடைய அரசியல் அமைப்பு சட்டத்திட்டங்கள், குர்ஆனுடைய சட்டத்திட்டங்கள், ஹதீஸுடைய சட்டத்திட்டங்கள், இப்படி அனைத்தையுமே சொல்லிக் கொடுத்து வளர்க்கக்கூடிய தார்மீக கடமை ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்கும் தலைவிக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கிறது என்பதை மையமாக வைத்து நாம் இந்த வக்ஃபு குறித்து அதனுடைய சட்டங்கள் ஏன் அவர்களுக்கு இதன் மீது இவ்வளவு ஒரு கோபம், இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஏழு லட்சத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு சொத்துக்களுக்கு அவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் என்றால், மற்ற மதத்தில் இல்லாத அஸ்திவாரத்தை வக்ஃபு செய்யக்கூடியவர்களுக்கு நம்முடைய மார்க்கம் அழகான முறையிலே அந்த அஸ்திவாரத்தை போட்டுவிட்டு சென்றிருக்கிறது. அதனால் கோபம், அதனால் அவர்களால் தொட முடியவில்லை. வக்ஃபு சொத்துக்களுக்குள்ளே யாரும் வர முடியாது என்ற அடிப்படை சட்டத்தை நம்மளுடைய மார்க்கம் அழகான முறையிலே நமக்கு வடிவமைத்து தந்ததின் காரணமாக இவர்கள் எப்படியாவது இராணுவத்திற்கு, ரயில்வே துறைக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய இந்த வக்ஃபு சொத்தை தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த வக்ஃபு சட்ட திருட்டு மசோதாவை கடந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி அமலுக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்ஷா அல்லாஹ். எப்படி வந்து டெல்லியில் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடி விவசாயத்திற்காக வேண்டி போராடினார்கள், வேளாண் சட்டத்தினுடைய மசோதாவை திரும்பப் பெறுவதற்காக வேண்டி போராடினார்கள். இருந்தால் உறுதி அந்த மாதிரி இருக்க வேண்டும். நம்முடைய போராட்டங்களும் நம்முடைய எழுச்சியும் அப்படி இருக்க வேண்டும். பஞ்சாப்காரனை போன்று இருக்க வேண்டும். எதற்கும் அசையவில்லையே. டெல்லியிலே முற்றுகையிட்ட அந்த பஞ்சாப் இனத்தை சார்ந்தவர்கள் லத்திக்கு பயப்படவில்லை, துப்பாக்கிக்கு பயப்படவில்லை, பசிபட்டினிக்கு பயப்படவில்லை, அச்சுறுத்தலுக்கு பயப்படவில்லை. நாங்கள் இங்கிருந்து சென்றால் எங்களுடைய பிணத்தை எடுத்து சென்று எங்களுடைய ஊருக்கு, எங்களுடைய மாநிலத்திற்கு கொண்டு செல்லுங்கள். இல்லை என்றால் இந்த மசோதாவை, வேளாண் மசோதாவை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்பதாக இருந்து சாதித்துவிட்டு அவர்கள் சென்றது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கிறது. நீங்கள் எந்த மன்றத்திலே சட்டத்தை நீங்கள் அமல்படுத்தி இருந்தாலும் கூட அதை மாற்றுவதற்குண்டான பவர் பொதுமக்களாகிய நம்முடைய கையிலே இருக்கிறது என்பதை நாம் உறுதியாக உள்ளத்திலே வைத்திருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, பொதுவாகவே நம்மளுடைய அரசு ஆவணங்களில் பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ரேஷன் கார்டாக இருக்கட்டும், ஆதார் கார்டாக இருக்கட்டும், இதர பல பாஸ்போர்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா அதை நம்மளால் ச மறுபடியும் அதை திருத்த முடியாதா? கண்டிப்பாக முடியும். கண்டிப்பாக என்ன செய்யலாம்? முடியும். அது மாதிரி தான் ஒரு நாடாளுமன்றத்திலே ஒரு சட்டத்தை எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சட்டத்தை அமல்படுத்தி இருந்தாலும் கூட அதை நம்மால் மாற்ற முடியும் என்பதை பஞ்சாப் அந்த இனத்தை சார்ந்தவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறது என்பதை ஆரம்பத்திலே நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். அந்த அளவிற்கு நம்மளுடைய வக்ஃபு சட்டம், அதனுடைய சட்டத்திட்டங்கள் அசைக்க முடியாத அஸ்திவாரமாக நம்முடைய மார்க்கம் போட்டுவிட்டு சென்றிருக்கின்றது. சங்கைக்குரியவர்களே, பொதுவாகவே தர்மங்கள் என்பது எல்லா மதத்திலேயுமே உண்டு. தர்மங்கள், தர்மம் செய்கிறது அல்லது வந்து பொதுமக்கள் பயனடைவதற்காக வேண்டி எதையாவது விட்டு செல்வது, இதெல்லாம் எல்லா மதத்தினர்களிடத்திலையுமே இருக்குது. ஆனால் மற்றவர்களுக்கு நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, மற்றவர்கள் செய்யக்கூடிய தானமாக கொடுக்கக்கூடிய அவர்களுடைய பேரிலே அதை தர்ம சாஸ்திரமாக அவர்கள் வழங்கக்கூடிய அந்த இதுகளிலே பின்னால் வந்தவர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர்கள், அவர்களுடைய வம்சவழியில் உள்ளவர்கள், அவர்களுடைய இனத்தை சார்ந்தவர்கள், அவர்களுடைய மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அதை விற்றிருக்கின்றார்கள், அதை ஒன்றுமில்லாமல் காலி செய்திருக்கின்றார்கள். வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது, வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. நமக்கெல்லாம் மிகவும் பிரபலியமான ஒரு நபர் எம்ஏஎம் ராமசாமி செட்டியார் அப்படிங்கிற ஒரு நபரை நம்மெல்லாம் அறிஞ்சிருப்போம். எம்ஏஎம் ராமசாமி செட்டியார் பிரபல தொழிலதிபர். சென்னையில் அவருக்கு செட்டியார் அரமனை என்பதாக ஒரு அரமனை உண்டு. அது மட்டுமல்ல, சென்னையினுடைய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நிறுவியவரும் அவர்தான். சென்னை குதிரை பந்தயத்தினுடைய மைதானமும் அவருடையதுதான். கிட்டத்தட்ட ஐயாயிரம் குதிரை பந்தயத்திலே அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, செட்டிநாடு சிமெண்ட்னு ஒரு கம்பெனி இருக்கா இல்லையா, அதில் எழுபத்தஞ்சு சதவீதம் அவருடைய பங்களிப்பு இருக்கிறது என்பதும் அவருடைய சொத்தினுடைய விவரம். இவருக்கு என்னன்னா, இது போன்ற பல சொத்துக்கள் அவருக்கு இருக்குது. தமிழ்நாடு மட்டுமல்ல, பெங்களூர்லேயும் அவருக்கு நிறைய சொத்து இருக்குது.
ராமசாமி செட்டியார் அவருக்கு அவருக்கு குழந்தை இல்லை, அவருக்கு குழந்தை இல்லை. முத்தையா செட்டியார் அப்படிங்கிறவரை எடுத்து வளர்ப்பு பிள்ளையாக வளர்க்கிறார். தன்னுடைய வளர்ப்பு பிள்ளையாக வளர்த்த அவர் அவர் வளர்ந்து வளர்த்து அவரை பெரிய ஆளாக்கியதற்கு பிறகு சிபிக் உரத் தொழிற்சாலை ஒன்றை அந்த முத்தையா நாடார் செட்டியார் முத்தையா செட்டியார் அவர் அந்த தொழிற்சாலையை உருவாக்குறாரு. அந்த தொழிற்சாலைக்கு ராமசாமி என்ற அந்த பெரியவர் இவரையே அந்த சிபிக் உரத்தினுடைய தொழிற்சாலையினுடைய சேர்மேனாக ஆக்கி அந்த அறக்கட்டளைக்கினுடைய சேர்மேனாகவும் இவரை நியமித்துவிட்டு அவர் காலம் சென்ற அவர் மரணித்து விட்டார். பாருங்க, எல்லாத்தையுமே அவருடைய மதத்தின் பிரகாரம் வக்ஃபு செஞ்சிட்டார்னு வைங்களேன், எல்லாத்தையுமே வக்ஃபு செஞ்சிட்டார், எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டார். யார்கிட்ட? வளர்ப்பு பிள்ளையாக இருக்கக்கூடிய முத்தையா என்பவரிடம் கொடுத்து விட்டு சென்று விட்டார். இவர் மரணித்ததற்கு பிறகு எல்லா சொத்துக்களையும் அவர் என்ன செய்து விட்டார்? விற்று ஒன்றுமில்லாமல் அதை காலி செய்து விட்டார். எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டாரு? வித்துட்டார். அதற்கு காரணங்கள் பலது சொல்லப்பட்டது. இவர் அறக்கட்டையில் அறக்கட்டளையில் அவர் கொடுக்கின்ற பொழுது ஏழை எளிய எளியவர்களுக்கு இதை நான் கொடுக்கின்றேன் என்பதாக சொன்னார். இப்பொழுது இதை நான் விற்று ஏழை எளியவர்களுக்கு நான் கொடுக்கின்றேன் என்பதாக ஏற்றுக்கொள்ள முடியாத பல காரணங்களால் அது விற்கப்பட்டது. இன்றும் நீங்கள் புதுக்கோட்டையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறைய குளங்கள் இருக்கும், நிறைய குளங்கள் புதுக்கோட்டையில். அதே போன்று சத்திரங்கள் நிறையா இருக்கும். இதெல்லாம் ஜாதி மதம் கடந்து அனைவர்களுமே வக்ஃபு செய்துவிட்டு போன சொத்துக்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் அந்த குளத்தின் மூலியமாக குடிநீராக அல்லது வந்து குளி குளி குளியலுக்குண்டான நீராக அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த காலத்தில் டெக்னாலஜி வளராத காலத்தில் வழிப்போக்கர்கள் தங்கக்கூடிய சத்திரமாக இந்த சத்திரம் பயன்பெறட்டும் என்பதாகவெல்லாம் அவர்கள் வக்ஃபு செய்துவிட்ட அந்த இதுகளையெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் காலம் போக போக அதையெல்லாம் வரக்கூடியவர்கள் தனக்கு சாதகமாக அதை பயன்படுத்தி அனுபவித்துக் கொண்டார்கள் என்பதாக நமக்கு தகவல் நமக்கு சொல்லித் தருகிறது. சரி, இந்த விஷயத்திற்கு நமக்கு என்னங்க தொடர்பு அப்படின்னு பார்த்தா, இப்போ அவங்க பின்னால் வந்தவங்க கையாண்டார்கள் அல்லவா, அதை விட்டார்கள் அல்லவா, அது மாதிரி நம்மளுடைய இஸ்லாமிய வக்ஃபு சொத்துக்களின் மீது யாருமே கை வைக்க முடியாது என்பதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். நம்முடைய இஸ்லாமிய சொத்துக்கு பின்னால் வரக்கூடிய சொந்த பந்தமோ அவர்களுடைய இரத்த உறவோ மகன் பிள்ளைகளோ அல்லது யாராக இருந்தாலும் சரி, அதிலே கை வைத்து அதை அவர்கள் விற்க முடியாது, பயன்படுத்த முடியாது என்ற அற்புதமான ஆணித்தரமான சட்டத்தை நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியமானவர்களே, மற்ற நபர்கள் சொல்லக்கூடிய தகவல், இஸ்லாம் அல்லாத மற்ற நபர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், பொதுவாகவே வக்ஃபு சட்டங்களை, இஸ்லாமிய வக்ஃபு சட்டங்கள் இருக்கல்லவா, அந்த சட்டத்திட்டங்களினுடைய ஷரத்துக்களை படித்தால் எல்லோரும் வியந்து போகும் அளவிற்கு அவர்கள் சொல்லக்கூடிய தகவல், எங்களுடைய சொத்துக்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட சட்டங்கள் இருந்தால் நாங்கள் அனைத்தையுமே நாங்கள் கொடுத்து விட்டு சென்று விடுவோமே என்பதாக சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே நாங்கள் கொடுத்துட்டு போயிரோமே போயிருப்போமே, அவ்வளவு சட்ட ஷரத்துக்கள் சட்டத்திட்டங்கள் இந்த வக்ஃபு சொத்துக்களுக்கு இருக்கிறது என்பதாக மற்றவர்கள் வியந்து பேசக்கூடிய அளவிற்கு இன்று நம்மளுடைய இஸ்லாமிய வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. நம்மெல்லாம் மக்காவுக்கு போயிருப்போம். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மதீனத்து மக்களுக்காக வேண்டி வக்ஃபாக ஒரு கிணறை அவர்கள் வக்ஃபு செய்தார்கள். பிஅ்ரே ருமா என்று சொல்லக்கூடிய அந்த கிணறு, அந்த கிணறு இன்றளவும் இருக்கிறது. அந்த கிணறு இன்றளவும் இருக்கிறது. எங்கெங்க இருக்கு? மஸ்ஜிதுல் கிபிலத்தைன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கிபிலா இருக்கக்கூடிய பள்ளிவாசல் ஒரு பள்ளிவாசல் மதினால இருக்கு. அந்த மதினாவுக்கு, அந்த பள்ளிவாசலுக்கு அருகாமையில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வக்ஃபு செய்த அந்த பிஅ்ரே ருமா இன்றளவும் எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அந்த கிணறு இன்றும் இருக்கிறது. சரி, இதிலிருந்து ஒரு தகவல் என்ன தெரியுமா? அந்த கிணறு யாருக்கு சொந்தம் என்பதாக விக்கிபீடியாவிடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த பீரே ரூமா அதனுடைய மாலிக் யார், அதனுடைய உரிமையாளர் யார் என்றால் விக்கிபீடியா சவுதி அரசாங்கமோ அரசோ என்பதாக பதில் சொல்லாது, அல்லது வேறு ஏதாவது இயக்கம் சார்ந்தவர்களோ என்பதாக அதில் பதில் சொல்லாது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பொதுமக்களுடைய பயனுக்காக வேண்டி விட்டு சென்ற வக்ஃபு சொத்து அது. அது யாரும் அதற்கு மாலிக்கு கிடையாது. மாலிக்குன்னா ஓனர், அதுக்கு சொந்தமானவர் யாருமே கிடையாது என்பதாக விக்கிபீடியா பதில் சொல்கின்றது என்றால் நம்மளுடைய இஸ்லாமிய வக்ஃபு சொத்துக்களினுடைய அஸ்திவாரம் அந்த அளவுக்கு அழகான முறையில் இட்டு விட்டு சென்றிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, நிறைய விஷயங்கள் இதற்குள்ளே இருந்தாலும் இந்த வக்ஃபு சட்டங்கள் எப்படி அமைத்திருக்கின்றார்கள்? வக்ஃபு ஒரு சொத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதற்குண்டான சட்ட திட்டங்கள் என்ன, அதனுடைய ஷரத்துக்கள் என்ன என்பதாக நம் மார்க்கத்திடத்தில் கேட்டால் வரிசையாக அடுக்குகிறது, வரிசையாக பல்வேறு விஷயங்களை சொல்லுகிறது. இதுதான் இன்றைய ஆட்சி செய்யக்கூடிய பாசிச ஆட்சியாளர்களுக்கு வைத்தெரிச்சலை உருவாக்குகிறது. இப்படிலாம் சட்டம் போட்டுட்டு போயிருக்காங்களே, அதனால் நம்ம தொட முடியலையே அப்படிங்கிற ஒரு வெறுப்புணர்வை, ஒரு கோபத்தை அவர்களுக்கு உருவாக்குகிறது. முதலாவதாக ஒரு ஒரு வக்ஃபு செஞ்சிட்டார் அப்படின்னா, வக்ஃபு செய்கிறதுக்கு முதல் ஷரத்து என்ன அப்படின்னா, இன்னொரு பொ இன்னொருவருக்கு சொந்தமான ஒரு பொருளை எடுத்து நான் வக்ஃபு செய்கிறேன்னு செய்ய முடியாது. இது நம் மார்க்கம் சொல்லக்கூடிய முதல் ஷரத்து.
வேற யாருக்காவது சொந்தமான ஒரு பொருளை எடுத்து அதை எடுத்து நான் வக்ஃபு செய்கிறேன்னு சொல்ல முடியாது. இது முதல் அஸ்திவாரம். இரண்டாவதாக, வக்ஃபு செய்யக்கூடியவருடைய சொத்து நடப்பில் உள்ளதாக இருக்க வேண்டும். மார்க்கம் சொல்லுது, நடப்புல உள்ளதாக இருக்கணும். நடப்புலனா இன்னைக்கு உள்ள கரண்டில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பொருளாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டில் நான் போட்டிருக்கேன், அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தை எடுத்து நான் வக்ஃபு பண்ணுறேன் அப்படிலாம் பண்ண முடியாது. இது இரண்டாவது அஸ்திவாரம். மூன்றாவதாக நம் மார்க்கம் அழகான முறையில் என்ன சொல்லும், வக்ஃபு செய்யக்கூடிய அந்த வக்ஃபு சொத்து நல்ல காரியங்களுக்கு மட்டும்தான் அதை நீங்கள் வக்ஃபு செய்ய முடியும், கெட்ட காரியங்களுக்கு அதை நீங்கள் வக்ஃபு செய்ய முடியாது என்பதாக நம் மார்க்கம் சொல்லுகிறது. மது குடிப்பதற்காக வேண்டி நான் ஒரு வீட்டை வக்ஃபு செய்கின்றேன், செய்யலாமா? கூடாது. அல்லது வேற ஏதாவது தீமையான காரியங்கள் இப்படி இருக்கிறதா இல்லையா? இப்படி தீமையான காரியங்களுக்கு நீங்கள் செய்ய முடியாது. அனாதைகள் பயன்பெறுவதற்கு, விதவைகள் பயன்படுவதற்கு, ஏழை எளியோர் பயன்பெறுவதற்கு, இப்படி பள்ளிவாசல் பயன்பெறுவதற்கு, கல்விக்கூடங்கள் பயன்பெறுவதற்கு, மருத்துவமனைகள் பயன்பெறுவதற்கு, முதியவர்கள் பயன்பெறுவதற்கு, சிறார்கள் பயன்பெறுவதற்கு, எத்தீமுகள் பயன்பெறுவதற்கு, இப்படி நற்கர்மங்கள் உண்டான அனைத்து விஷயங்களுக்கு மட்டும்தான் வக்ஃபு செய்ய முடியும் என்ற மூன்றாவது அஸ்திவாரத்தை நமக்கு மார்க்கம் அழகான முறையிலே சொல்லித் தருகிறது. அடுத்ததாக நாலாவது, வக்ஃபின் செலவீனத்தை வகுத்து அதனுடைய கணக்கு வழக்கை கண்டிப்பாக காட்ட வேண்டும் என்பதாக நம் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. அதில் வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, பித்தலாட்டமோ ஃப்ராடோ எதுவும் பண்ணக்கூடாது. ஒரு நிறுவனம் இருக்குது அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய அந்த வருமானத்தை தெளிவான முறையில் மக்களுக்கு அதனுடைய வகுத்து அதனுடைய வரவு செலவு கணக்குகளை கண்டிப்பாக காட்ட வேண்டும். இது நாலாவது அஸ்திவாரம் நம் மார்க்கம் சொல்கிறது. ஐந்தாவதாக, வக்ஃபு எந்த நிபந்தனையுமே இல்லாமல் அது அமலாக்கப்பட வேண்டும் என்பதாக சொல்லுது. அஞ்சாவது அஸ்திவாரம், எந்த நிபந்தனையும் இல்லாமல் அமலாக்கப்பட வேண்டும் என்றால் என்னங்க? நான் இதை வக்ஃபு செய்கிறேன் ஒரு மூணு வருஷத்துக்கு மட்டும், அப்படிலாம் வக்ஃபு செய்ய முடியாது. நான் இதை வக்ஃபு செய்கிறேன், இது என்னுடைய தேவைக்கு பயன்படுத்திக்கிறதுக்காக வேண்டி நான் என்ன செய்கிறேன், வக்ஃபு செய்கிறேன் அப்படிலாம் பண்ண முடியாது. ஒரு காலத்தை அளவுகோலாக காட்டி அதை குறித்து வக்ஃபு செய்ய முடியவே முடியாது. இது நம் மார்க்கம் போடக்கூடிய ஐந்தாவது அஸ்திவாரமாக இருக்கிறது. எந்த நிபந்தனையும் வக்ஃபு சொத்துக்களுக்கு இருக்கக்கூடாது என்பதாக சொல்லித் தருகிறது. ஆறாவதாக நம் மார்க்கம் போடக்கூடிய அந்த அஸ்திவாரம் என்னவென்றால், அன்பளிப்போ அல்லது அந்த வக்ஃபு சொத்தை விற்பது விற்பது அதை வாங்குவது, அல்லது இதில் எனக்கு உரிமை இருக்கிறது, என் பாட்டம் பூட்டம் கொடுத்துட்டு போனது, அதனால் நான் வந்து முன்னாடி நின்று பேசுவேன், சண்டை போடுவேன், இதெல்லாம் செய்யவே கூடாது. அன்பளிப்பு கொடுக்கக்கூடாது, அதை விற்கக்கூடாது, அதை வாங்கக்கூடாது, அதை தான தர்மம் பண்ணக்கூடாது, என்ன என்னுடைய சொத்து என் பாட்டம் பூட்ட சொத்து என்பதாக உரிமை கொண்டாடக்கூடாது, இதெல்லாம் கண்டிப்பாக கூடாது என்பதாக ஆறாவது அஸ்திவாரத்தை நம் மார்க்கம் போடுகிறது. ஏழாவதாக நம் மார்க்கம் போடக்கூடிய மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், எந்த நோக்கத்திற்கு ஒரு ஸ்தலத்தையோ அல்லது ஒரு நிறுவனத்தையோ ஒரு இடத்தையோ நீங்கள் வக்ஃபு செய்கின்றீர்களோ அந்த நோக்கத்திற்குத்தான் அதை பயன்படுத்த வேண்டும். பள்ளிவாசல் கட்டுவதற்காக வேண்டி நான் மூணு சென்ட் கொடுக்கிறேன்னு ஒருத்தர் சொல்றார், ஒரு பத்து சென்ட் கொடுக்கிறேன்டா, பள்ளிவாசலை தவிர அதில் மற்ற வேற எதை கட்டிடமும் கட்டக்கூடாது. மதரசாவுக்காக வேண்டி கொடுக்கின்றேன் என்றால் மதரசாவை தவிர மற்ற எதற்கும் கட்டக்கூடாது. வழிப்போக்கர்கள் தங்குவதற்காக வேண்டி நான் கொடுக்கிறேன் அப்படின்னா வழிப்போக்கர்கள் தங்குவதை தவிர மற்ற எதற்கும் அதை பயன்படுத்தக்கூடாது. எந்த அளவு நம்மளுடைய மார்க்கம் சொல்லித் தருகிறது என்றால், ஒருவர் ஒரு மரக்கட்டையை கொண்டு வர்றாரு, ஒரு மரக்கட்டை, அந்த மரக்கட்டையை கொண்டு வந்து பள்ளிவாசலில் கொடுத்துட்டு, இந்த பள்ளிவாசலினுடைய உள் உபரி பாகங்கள் ஏதாவது மரத்தில் செய்யப்பட்டது, அது பழுதடைந்து விட்டால் இதை அதற்கு பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு போறான்னு வைங்களேன், அது பழுதடையவே இல்லை. பள்ளிவாசலில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, பழுதடையலை. இந்த மரக்கட்டை கொடுத்த மரக்கட்டை அது தேக்கா இருக்கட்டும் அல்லது வேறு சாதாரணமாக இருக்கட்டும், அது அப்படியே பழசாக்கிட்டே போயிட்டுருக்கு, அப்படியே அரிச்சிருச்சு. மார்க்கம் சொல்லுது, அதை அரிச்சு மண்ணோடு மண்ணாக மக்கி போனாலும் சரி, இதை வீணா போகுதே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை எடுத்து நீங்கள் விற்று அந்த காசை வச்சு நீங்கள் வேற எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது என்பதாக சொல்லித் தருகிறது. அப்போ எந்த நோக்கத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்யப்படுதோ அந்த நோக்கத்திற்குத்தான் அதை பயன்படுத்த வேண்டும். அதே போன்று எல்லை மீறுதல் கூடாது, வக்ஃபு சொத்தை அபகரிப்பது கூடாது, அந்த வக்ஃபு சொத்தை கொள்ளையடித்தல் கூடாது, அந்த வக்ஃபு சொத்தை திருடுதல் கூடாது, அநீதியாக அந்த வக்ஃபு சொத்தை பயன்படுத்துதல் கூடாது என்பதாக இவ்வளவு சட்டத்திட்டங்களை நம்மளுடைய மார்க்கம் வகுத்து கொடுத்த கொடுத்ததின் காரணமாக இன்று ஆர்எஸ்எஸ் போன்ற விஷ கிருமிகளுக்கு வயிறு எரிகிறது. என்னடா இப்படி சட்டத்தை போட்டு போயிட்டாங்க முன்னோர்கள், இவங்களுடைய மார்க்கம் என்ன இப்படி சட்டத்தை போட்டு போயிடுச்சு, ஒரு தான தர்மத்துக்கு ஒரு வக்ஃபுக்கு இவ்வளவு சட்டமா, நெருங்க முடியலையே, நெருங்க முடியலை. ஒரு உதாரணம் சொன்னால் புரிஞ்சிடும். நம்ம குழந்தைகளை ஸ்கூலுக்கு காலையில் எத்தனை மணிக்கு அனுப்புகிறோம்? ஒம்பது மணிக்கு கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுறோம். அதுவும் நம்ம விடுறதில்ல, ஸ்கூல் வேனை ஏற்றிட்டு போயிடுது. சரியா? ஏற்றிட்டு போன பின்னாடி நம்ம வீட்டில் உட்காந்து பதறிக்கிட்டே உட்காந்துருப்போமா? பதற மாட்டோம். என் புள்ள போனானே என்னாச்சுன்னு தெரியலையா, ஒழுங்காக படிக்கிறானா, சரியான பாதுகாப்பு இருக்கா, யாரும் அடிச்சிருவாங்களா கொன்றுவாங்களா, பயணம் சரியாக இருக்குமா இருக்காதா, ஒரு பயமும் நமக்கு கிடையாது. கரெக்டாக அஞ்சு மணி நாலரை மணிக்கு வீட்டுக்கு பிள்ளையே வந்துடும். சரியா? என்ன காரணம் தெரியுமா? அந்த ஸ்கூல் வேனை ஓட்டிட்டு போகக்கூடிய அந்த டிரைவர் வந்து ரொம்ப கவனத்தோடு இருப்பார். இது ஸ்கூல் போட்ட சட்டம். சரியா? ரொம்ப கவனத்தோடு இருப்பார். குழந்தைகள் ஏறின பின்னாடி அந்த டோரையெல்லாம் பூட்டணும். ஏறின பின்னாடி வண்டி எடுக்கக்கூடாது. குழந்தைகள் உட்கார்ந்த பின்னாடி எல்லாரும் உட்கார்ந்துட்டாங்களான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் லஞ்சு பேக்கு அந்த குழந்தைகளுடைய பேக்கையெல்லாம் வச்சுட்டானாங்கிறத செக் பண்ணணும். இவ்வளவு சட்டம் ஸ்கூல் போட்டிருக்கு. என்ன செஞ்சிருக்கு? ஒரு குழந்தைகளை ஏற்றிட்டு வரக்கூடிய அந்த வேனுக்கு போட்ட சட்டம். சரியா? எல்லாம் சரியான பின்னால் அப்புறமேல வண்டி எடுக்கணும். சரியா? வண்டி நின்றதற்கு பிறகு குழந்தையை இறக்கி விட்டதற்கு பிறகு சரியா இறங்கி போயிடுச்சான்னு பார்த்த பின்னாடி உள்ள ஒரு ஆயாமா ஒன்று இருக்கு, அதுக்கு கன்ஃபர்மேஷன் முடிஞ்ச பின்னாடி அதற்கப்புறம் அவங்க வண்டி எடுக்கணும். சரியா? இது முதல் வெரிஃபிகேஷன். ரெண்டாவது, ஸ்கூலுக்கு போய் இறங்கின உடனேயே அங்கே அந்த ஸ்கூலை பாதுகாப்பதற்கு மிகப்பெரிய காம்பவுண்ட் இருக்குது. அதற்குள்ள எல்லாத்தையும் பாதுகாப்பதற்கு கண்காணிப்பதற்கு பிரின்சிபால் இருக்காங்க.
வகுப்பறையில் ஆசிரியர்கள் இருக்காங்க, செக்யூரிட்டிகள் இருக்காங்க இல்லையா? இவ்வளவு இருப்பதின் காரணமாக நமக்கு எந்த பயமும் இல்லை, நமக்கு இல்லை எந்த பயமும் இல்லை. அது மாதிரி தாங்க ஒரு ஸ்கூல் வேன் டிரைவரை போன்று, ஓகேவா, ஒரு ஸ்கூலுடைய காம்பவுண்டை போன்று, ஒரு ஸ்கூலுக்கு இருக்கக்கூடிய பிரின்சிபாலை போன்று, வகுப்பறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை போன்று, அங்குள்ள அந்த செக்யூரிட்டிகளை போன்று இப்பொழுது நான் வாசிக்கப்பட்ட இணைத்து அனைத்து சரத்துக்களும் இருக்கிறதா இல்லையா? அதனால் யாரெல்லாம் இஸ்லாமிய மதத்திலிருந்து அவர்கள் வக்ஃபு செய்கின்றார்களோ அவர்களுக்கு எந்த பதட்டமும் கிடையாது, பயமும் கிடையாது. கடைசி வரைக்கும் அது வக்ஃபு சொத்தாகத்தான் இருக்கும். கடைசி வரைக்கும் அதில் எந்த ஒரு குறைபாடும் நடக்காது என்ற அடிப்படையில் தான் நம்முடைய முன்னோர்களை எல்லாம் அதை வக்ஃப் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். வக்ஃபுண்டா என்ன, இவ்வளவு சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, அதனால்தான் இதற்கு இவ்வளவு எதிர்ப்புகள் கிளம்புகிறது என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்தியாவில் முப்பத்தி ரெண்டு வக்ஃப் வாரியம் இருக்கிறது. இந்தியாவில் முப்பத்தி ரெண்டு வக்ஃப் வாரியம். அதில் அரசு தகவலின்படி ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சொத்துக்கள் வந்து இந்தியாவில் மொத்தமாக இருக்குது. தமிழகத்தில் அறுபதனாயிரம் சொத்துக்கள் உள்ளன. இதனுடைய மதிப்பு ஒரு ஒன்னேகால் லட்சம் கோடி அளவுக்கு இதனுடைய மதிப்பு இருக்கிறது இல்லையா? அப்போ இந்த அளவிற்கு இவர்களுக்கு சொத்து இருக்கிறது என்பதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாததின் காரணமாகத்தான் இவர்கள் வரிசையாக கை வைக்கக்கூடியது, வரிசையாக சட்டத்தை அமல்படுத்தக்கூடியது. பாபர் மசூதியை தூக்கி ராமர் பாரத ராமர் கோயிலே கட்டியது, காஷ்மீரினுடைய அந்தஸ்தை நீக்கியது. அது மட்டுமல்லாமல் பொது சிவில் சட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தது, முத்தலாக்கு சட்டத்தை கொண்டு வந்தது. அந்த வரிசையில் இன்று வக்ஃபு சட்டத்தினுடைய மசோதாவையும் அவர்கள் அமல்படுத்தி விட்டார்கள். இதில் வேதனை என்ன அப்படின்னா, பெருநாளைக்கு அதை தேர்ந்தெடுத்த நேரத்தை பாருங்க. தேர்ந்தெடுத்த நேரம் பெருநாளைக்கு அடுத்த நாள் நள்ளிரவு. இரவுல இரவுல என்ன சட்டம் வருதுன்னே தெரியல, நள்ளிரவுல அமலாக்கப்பட்டிருக்கு. இது எதை பாருங்களேன், பெருநாளைக்கு அடுத்த நாள் அமல் அமலாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் நம்ம யோசிக்க தோணுதா இல்லையா? சதாம் ஹுசைனை தூக்கில் போட்டது ஹஜ்ஜு பெருநாள் இல்லையா? சதாம் ஹுசைனை தூக்கில் போட்டது ஹஜ்ஜு பெருநாள். நாக்பூர் கலவரம் வந்து நடத்தப்பட்டது ரமதானுடைய மாசத்துல. நாக்பூர்ல கலவரம் நடந்துச்சா இல்லையா? அது ரமதானுடைய மாசத்துல. அது மட்டுமல்ல, போர் நிறுத்த உடன்படிக்கை ஆனதற்கு பிறகு இந்த ரமதானுடைய மாசத்துல பத்ரு சஹாபாக்களுடைய பிறை பதினேழுல காசாவின் மீது அந்த இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினது. அப்ப பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு எதெல்லாம் புனிதமாக ஆக்கப்படுதோ அதையெல்லாம் நாம் கையில் எடுத்து விட்டால் இவர்களை மானசீகமாக அவர்கள் அவர்களை நாம் தாக்கிவிடலாம் என்பதாக இப்படி சட்டங்களை எல்லாம் கொண்டு வருகின்றார்கள். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே சொல்கிறான். ஓ மக்கரு ஓ மக்கர் அல்லாஹ் வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சூழ்ச்சி செய்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மேலே நான் ஒருத்தன் இருக்கேன், உங்களுக்கு மேலே நான் ஒருத்தன் இருக்கேன். இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள், உள்ளத்திலே கலிமாவை பதித்து வைத்திருக்கக்கூடியவர்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் என்ன செய்ய வேண்டாம்? பயப்பட வேண்டாம். கடைசி வெற்றி அது உங்களுக்குத்தான். கடைசி வெற்றி அது உங்களுக்குத்தான். உங்களுடைய பார்வைக்கு எல்லாமே நம்மை விட்டு செல்வதை போன்று தெரியும். அல்லாஹ் சொல்றான், எல்லாம் நம்மளை விட்டு போற மாதிரி தெரியும், ஆனா உன்னையும் உங்களை விட்டு நான் போக விட மாட்டேன். காப்பாற்றி காப்பாற்றி உங்களை நான் காப்பாற்றி கொடுப்பேன். நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால் பிற மூசாவினுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால் யா அல்லாஹ் இந்த ஃபிரௌனை அழித்துவிடு என்பதாக நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க. நாற்பது வருஷம் அல்லாஹ் அழிக்கல ஃபிரௌனை. நாற்பது வருஷத்துக்கு பின்னாடி அல்லாஹ் அழிச்சான். கடைசியில் அல்லாஹ் கைவிட்டானா? விடலை. குர்ஆன் நமக்கு பேசுகிறது. அந்த அடிப்படையில் இந்த மசோதா சட்டமாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை யாரும் கவலைப்பட வேண்டாம். நாம் இறங்கி போராடுவோம். அந்த பஞ்சாப் காரர்கள் டெல்லியிலே போராடியதை போன்று நாம் இன்ஷா அல்லாஹ் இறங்கி போராடினால் அதை கண்டிப்பாக நாம் மாற்றலாம் என்று இந்த ஜுமாவினுடைய உரையின் மூலியமாக சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.